முன்னாள் போலீஸ் மா அதிபர் அதாவது தேசபந்து தென்னகோனை கைது செய்வதற்காக நீதிமன்றம் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு உத்தரவிட்டிருந்தது. ஆனாலும் தேசபந்து தென்னகோன் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. அதே போன்று இந்த கனேமுல்ல சஞ்சீவ படுகொலையில் குற்றவாளியாக இனம் காணப்பட்ட இசாரா செவ்வந்தி என்கின்ற பெண்ணும் இதுவரை கைது செய்யப்படவில்லை. எந்த ஒரு நாட்டிலும் இல்லாத ஒரு நிலைமை இந்த நாட்டில் காணப்படுகின்றது. என்னென்று சொன்னால், அதாவது ஒரு பொறுப்பதிகாரியாக இருந்தவர் தான் இந்த தேசபந்து தென்னகோன். அவரே இவ்வாறு செயற்படுகின்றார் என்றால் எவ்வாறான ஒரு நிலைமை இந்த நாட்டில் காணப்படுகின்றது. அதே போன்று இந்த இசாரா செவ்வந்தி என்கின்ற பெண்ணை அடையாளம் காண்பவர்களுக்கு 1.2 மில்லியன் ரூபாய் பணப்பரிசினை வழங்குவதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இவ்வாறு தெரிவித்தமையானது நாட்டினுடைய சுய பாதுகாப்பை எங்கே கொண்டு செல்கின்றது அல்லது இந்த நாட்டின் அரசாங்கத்தின் நிலைமை என்கின்ற கேள்வியை பல்வேறு விதமாக எழுப்பியிருக்கின்றது. இந்த விடயம் தொடர்பாகத்தான் நேற்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் இந்த விடயம் தொடர்பாக கேட்டிருக்கிறார். ஏனென்று சொன்னால், இந்த தேசபந்து தென்னகோனை கைது செய்வதற்கு உத்தரவிடுவதற்கு 2 நாட்களுக்கு முன்னர் பிரபல அமைச்சர் ஒருவருடைய விடுதியில ஒரு கூட்டம் நடைபெற்றதாகவும் அந்த கூட்டத்தில் எவ்வாறான கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டன அல்லது சூழ்ச்சிகள் இடம்பெற்றதா என்பது கூட தெரியவில்லை. ஆனாலும் இவ்வாறு இருக்கின்ற காலகட்டத்துல இந்த அரசாங்கம் இதுக்கு எவ்வாறான நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றது. அதே போன்று அவர் நேற்றைய தினம் குறிப்பிட்ட ஒரு விடயத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு கேள்வியாக கூட எழுப்பியிருக்கிறார். என்று சொன்னால், நீங்கள் இந்த நாட்டினுடைய சுய பாதுகாப்பை எவ்வாறு உறுதிப்படுத்துகின்றீர்கள் என்று கேட்டிருக்கின்றார். அதாவது நாட்டினுடைய போலீஸ் மா அதிபரையும் தேட முடியவில்லை, குற்றவாளியான இசாரா செவ்வந்தியையும் உங்களால் தேட முடியவில்லை. இவ்வாறான ஒரு நிலைமை சென்றால் ஏனைய மக்களுக்கு எவ்வாறான பாதுகாப்பு ஏற்படும் என்கின்ற ஒரு கோணத்தில் தான் அவர் பேசியிருந்தார். அதே போன்று பல்வேறு குற்றச்செயல்கள் செய்பவர்கள் நாட்டில் உலாவி திரிவதாகவும் அவர்களுக்கு எவ்வாறான நடவடிக்கைகள் என்பதும் இதுவரையில் தெரியவில்லை. நாடாளுமன்ற செயலாளர்களும் நடுநிலைமையோடு செயற்பட வேண்டும் என்றும், அதே போன்று சபை நடவடிக்கைகள் முறைமைகள் தொடர்பாக சபாநாயகருக்கு சொல்லிக் கொடுங்கள் என்ற முறையில் நேற்று சாணக்கியன் பேசியிருக்கின்றார். ஏன் அவர் இவ்வாறு கூறியிருக்கின்றார் என்றால், இந்த தற்போதைய அரசாங்கம் மக்களுக்கு பல வாக்குறுதியை வழங்கியிருந்தது. அதில் நாங்கள் நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவோம் என்று கூறியிருக்கின்றார்கள். ஆனால் அது இன்னும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பதை அடிப்படையாக கொண்டே அவர் இந்த கேள்வி ஒன்றினை எழுப்பியிருக்கின்றார். இது எவ்வாறாக இருந்தாலும் தேசபந்து தென்னகோன் அவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்படாத நிலையில் இருந்ததனால் அவர் வெளிநாடுக்கு சென்று விட்டாரா அல்லது இலங்கையில் தான் இருக்கின்றாரா என்ற ஒரு கேள்வியும் எழுகின்றது. அதே போன்றுதான் இந்த இசாரா செவ்வந்தி எங்கு இருக்கின்றார் என்பது கூட ஒரு தகவல் தெரியவில்லை. ஆனால் போலீசார் என்ன செய்கிறார்கள் என்றால் பொதுமக்களினுடைய உதவியை நாடி இருக்கின்றார்கள். இதை வைத்துத்தான் பலரும் பல கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால், இந்த அரசாங்கத்தால் இது முடியாதது என்றால் ஏன் இந்த அரசாங்கத்தை கைப்பற்றினார்கள் என்கின்ற கேள்விகளை கூட எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
அதே போன்று இன்று இந்த ராணுவத்திலிருந்து தப்பியோடியவர்களை கைது செய்கின்ற நடவடிக்கையும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அவ்வாறு ராணுவ பயிற்சி பெற்று வெளியில் சென்றவர்கள் தான் இந்த பாதாள உலக கும்பலோடு அதிகமாக தொடர்பு படுகின்றார்கள் என்ற புலனாய்வு பிரிவினருடைய அறிக்கையின் பிரகாரத்திலேயே இவர்கள் இவ்வாறான கைது நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கைது நடவடிக்கையானது கடந்த தை மாதத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறமை குறிப்பிடத்தக்கது.